எல்லா வசதிகளும் உள்ளடக்கிய உள்ளதை செல்வோம், நல்லதை செய்வோம். பொன்னி மருத்துவமனை, பல்லடம்.
பெரம்பலூர் மாவட்ட அதிமுக சார்பில் கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராயத்தால் உண்டான உயிர் சேதத்தால் திமுக அரசை கண்டித்து மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் அருந்தி 60க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்த நிலையில் திமுக அரசை கண்டித்தும் இந்த ஆட்சியில் கள்ளச்சாராயம், கஞ்சா, குட்கா போன்ற பொருட்கள் அதிகமாக புழக்கமாவதை கண்டித்தும் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் அனைத்து வருவாய் மாவட்ட தலைநகரங்களும் அதிமுக சார்பில் நடைபெறும் என கழக பொதுச் செயலாளரும் சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவருமான எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் ஆணையிட்டு இருந்தார். அதன்படி பெரம்பலூர் மாவட்டம் அதிமுக சார்பில் பெரம்பலூர் பழைய பேருந்து நிலையம் காந்தி சாலை அருகே பெரம்பலூர் மாவட்ட கழக செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் முன்னிலையிலும் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. நிர்வாகிகள், தொண்டர்கள் உட்பட 1000க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
கள்ளக்குறிச்சி அது எங்கே இருக்கிறது உங்களுக்கு தெரியும். ஆனால் அதே ஊரிலே கருணாபுரம் என்று கள்ளக்குறிச்சி பக்கத்திலே இருக்கிறது, டவுனுக்குள்ளே. அந்த கருணாபுரத்திலே அங்கே இருக்கிற மக்கள், இப்போ சொன்னார் நகர கழக செயலாளர் கூட 69னாரு, அதெல்லாம் 70 தாண்டி எவ்வளவோ நேரம் ஆச்சு. ஏறிக்கிட்டே போ. 2ன்னா 3ன்னா 4ன்னா 5ன்னா 10ன்னா 20, 25, 55, 65, 70, இப்போ 100 கிட்டத்தட்ட வரும் என்று சொல்கிறார்கள். தலைவர் அருமை அண்ணன் மரியாதைக்குரிய எடப்பாடியார் அவர்கள் சட்டமன்றத்திலே பேச வேண்டும் என்று நம்முடைய கட்சியை சேர்ந்த அத்தனை பேரும் சட்டமன்ற உறுப்பினரெல்லாம் கேட்கிறார்கள் சபாநாயகரிடம். மக்களிடம் எடுத்துச் சொல்ல வேண்டும் என்று நம்முடைய எதிர்க்கட்சி தலைவர் எதிர்க்கட்சி அருமை அண்ணன் எடப்பாடி அவர்கள் எழுந்திருச்சு சொல்கிறார்கள். கேள்வி நேரத்தை ஒத்தி வைக்கலாம், இது மரபும் இருக்கிறது, ஒத்தி வச்சு பேச வேண்டும். பெற்றோர் இறந்த குழந்தைகள், அதே போல கணவனை இழந்த தாய்மார்கள், மகனை இழந்த பெற்றோர்கள், அவர்களெல்லாம் தவித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த தவிப்பு கள்ளக்குறிச்சிக்கு மட்டுமல்ல, கருணாபுரத்துக்கு மட்டுமல்ல, இந்திய துணைக்கண்டத்துக்கே தெரிகிறது. கருணாபுரம் எங்கே இருக்கிறதால் அதிலே கள்ளக்குறிச்சியில் இருக்கிறது, அது போலீஸ் ஸ்டேஷன் பக்கத்தில் இருக்கிறது. அந்த கிராமத்திலே அதிக பேர் ஆதிதிராவிட சமுதாயத்தை சேர்ந்தவர்கள், அத்தனை பேரும் செத்திருக்கிறார்கள். கிட்டத்தட்ட 100க்கு மேல வரும்னு சொல்றாங்க. நேரத்தில் நம்முடைய அருமையினர் எடப்பாடியார் எங்களுக்கு பேசுவதற்கு வாய்ப்பு கொடுங்கள், இவ்வளவு பேர் அரிய இறந்து கொண்டிருக்கிறார்கள், அது அவசர நிகழ்ச்சியாக பேச வேண்டும் என்று சொன்னால் இறந்தவனை பற்றி கவலை இல்லை, கேள்வி நேரம் முக்கியம், அது முக்கியம் முக்கியங்கிறாரு. ஏன்னா இறந்தவன் போனால் போட்டும், கேள்வி நேரம் முக்கியமா இப்படி சொல்லி கொண்டிருக்கிறார். ஆனால் நம்முடைய ஸ்டாலின் அவர்கள் சொல்கிறார், அவர் பதவி ஏன் இழக்க வேண்டும்னு சொன்னால் தைரியமாக வந்து அதை கேள்வி நேரத்தை ஒதுக்கி வைங்க, அவரை பேச விடுங்க எதிர்கட்சி. ஏன்னா இவ்வளோ அவசியம் எத்தனை பேர் இறந்துருக்காங்க என்கின்ற தைரியம் அவருக்கு இல்லை. அவர் பேசுகிறார், நான் இதை பார்த்து பயந்து ஓடியவன் இல்லை. ஏண்டா புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் தஞ்சாவூரிலே மழை வந்த பொழுது வேட்டியை மடித்து கொண்டு மழை கொட்டுகிறது போல பார்த்தானே, அந்த திராவிட இயக்கத்தினுடைய எம்முடைய எம்ஜிஆருடைய மன்ற பரம்பரை இருக்கிறது பார்த்து சொல்கிறார். இவர் பயந்தவன் இல்லை. ஏன்னா நாங்க பயந்தவங்களா? புரட்சி தலைவி அம்மா அவர்கள் சுனாமி அடித்துக் கொண்டிருக்கிறது, நாகப்பட்டினம் கடலூரிலே போகக்கூடாது என்று அதிகாரி சொல்கிறார்கள். ஆனால் அதே நேரத்தில் சுனாமி அடித்து கொண்டு கடலிலே பாதி பேர் மிதந்து கொண்டு வருகிறார்கள். அதை நேரடியாக பார்த்த பெருமை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு உண்டு, புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அம்மாவுக்கு உண்டு. அந்த வழியிலே தான் அருமை அண்ணன் எடப்பாடியார் கேட்கிறார், நாங்கெல்லாம் பயந்தவன் இல்லை, தைரியமாக சொல்லுவோன்னார். ஏன் இன்ன அருமை அண்ணன் எடப்பாடியாரும் கொடுத்தார். அந்த பையனுக்கு அவன் படிக்கிற வரைக்கும் எத்தனை ஆண்டு இருக்கோ அது வரைக்கும் நாங்கள் பணம் கொடுக்குறோம்னு சொன்னார். அவர் தான் தலைவர். 40 நமதே என்னவன் இதில் வந்து 40 கூட்டணி கட்சியை சேர்ந்துக்கிட்டு நீ வந்திருக்க. நாங்கள் ஒரே சிங்கிள் மேன், சிங்கிளாக தான் வருங்கிற மாதிரி எம்ஜிஆர் தொண்டர்கள் சிங்கிளாக வந்து அடிப்பார்கள். கண்ணுக்குட்டி கண்ணுக்குட்டின்னு ஒருத்தன் பேரு, அவன் பாடுறா கண்ணுக்குட்டி. கண்ணுக்குட்டியை பிடிச்சாச்சு, பசுமாடை பிடிக்கல, அதுக்கு வந்து அந்த மாடையும் பிடிக்கல, காளை மாடை பிடிக்கல, கண்ணுக்குட்டியை பிடிச்சாச்சு. இந்த கண்ணுக்குட்டி அந்த சின்னத்துறையும் சேர்ந்துக்கிட்டு இந்த ரெண்டு பேரும் மெத்தனால் எங்கே கிடைக்குது? ஆண்டு 2023 இதே திமுக ஆட்சி மரக்காணத்தில் 25 பேர் செத்தார்கள். அப்ப அந்த மெத்தனால் பாண்டிச்சேரி வந்தது. அப்ப அந்த சின்ன சாமி பையன் போய் அங்கே போகிறான், போய் அந்த மெத்தனால் கொண்டு வந்து இந்த கண்ணுக்குட்டியும் இந்த சின்னசாமி சேர்ந்து இங்கே எல்லாத்தையும் பரப்பி போடுறான். சட்டம் ஒழுங்கு காப்பாற்ற வேண்டியது முதலமைச்சர் கையிலே இருக்கிறது. கூத்துக்கும் காரணம் முதலமைச்சர் தான். என்ன முதலமைச்சரை வந்து பார்க்கல கள்ளக்குறிச்சியை, அந்த கருணாபுரத்தை. அந்த ரெண்டாவது வார்டு கவுன்சிலர் கேட்டேன், என்ன ஐயான்னு கேட்டேன். நம்ம சட்டமன்ற உறுப்பினர் கள்ளக்குறிச்சி செந்தில்குமார் என்பவர் அதிமுக காரர். அவர் ஒரு வாரத்தை முந்தி கொடுக்குறாரு, இது மாதிரி கள்ளச்சாராயம் பரவிக்கிட்டு இருக்கு, நடவடிக்கை எடுக்கட்டு. அதில் நடவடிக்கை இல்லை. ஏன்னா அதிமுக காரன் எதிர்கட்சிக்காரன், நடவடிக்கை இல்லை. ஆனால் எடப்பாடியார் அவர்கள் சொல்லியும் நடவடிக்கை இல்லை.
இந்த கள்ளக்குறிச்சியிலே கருணாபுரத்தில் நடந்த கிட்டத்தட்ட 100 பேர்கள் இறந்ததுக்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதுக்கு உறுதுணையாக இருந்த அந்த சின்ன கண்ணுக்குட்டியாக இருந்தாலும் சரி, அது மாடாக இருந்தாலும் சரி, அது மாவட்ட செயலாக இருந்தாலும் சரி, எம்எல்ஏ இருந்தாலும் சரி, அத்தனை பேரும் நடவடிக்கை வேண்டும் என்றுதான் இந்த கண்டன கூட்டத்தில் போட்டிருக்கிறோம். புரட்சி தலைவர் எம்ஜிஆருக்கு பின்னாலே, புரட்சி தலைவர் அம்மா பின்னாலே இந்த இயக்கத்தை நடத்தி கொண்டிருக்கிற அருமையின எடப்பாடியார் அவர்கள் இவர்கள் மேல் நடவடிக்கை எடுக்கிற வரைக்கும் விடமாட்டார்.
அனைவருக்கும் முதற்கண் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். மக்கள் பாதிக்கப்படுகிற போதெல்லாம், ஏழை எளியவர்கள் வஞ்சிக்கப்படுகிற போதெல்லாம் மக்களுக்காக குரல் கொடுக்கிற இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவி அம்மா அவர்கள் மக்களுக்காக வாழ்ந்த இருவரும் தலைவர்கள். அந்த இருவரும் தலைவர்களுடைய வழியிலே தொண்டனாக இருந்து 2.5 கோடி தொண்டர்களின் மாபெரும் பொதுச் செயலாளர் எடப்பாடி அவர்கள் தமிழ்நாட்டிலே ஏழை மக்கள் எங்கெல்லாம் பாதிக்கப்படுகிறார்களோ, வஞ்சிக்கப்படுகிறார்களோ அப்போதெல்லாம் குரல் கொடுக்கிற ஒரு மாபெரும் தலைவன் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி அவர்கள். மக்களை காக்கிற இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். ஏழையின் வயிற்றிலே அடிக்கிற காட்டாட்சி ஸ்டாலினுடைய திராவிட முன்னேற்ற கழகம் என்பதை நாட்டு மக்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். திராவிட மாடல் ஆட்சி என்று நடத்தி கொண்டிருக்கிற தமிழ்நாட்டின் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களே, ஏழை மக்கள் சட்ட ஒழுங்கை தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள் வைக்காமல், சட்ட ஒழுங்கை சந்தி சிரிக்க வைத்து சட்ட ஒழுங்கை பராமரிக்க முடியாமல் ஒரு முதலமைச்சராக இருக்கிற நீங்கள் முதலமைச்சரின் கீழே வருகிற உங்கள் துறை என்னவென்பதை தெரியாமல் ஒரு பொம்மை முதலமைச்சராக நீங்கள் விளங்கிக் கொண்டிருக்கிறார்கள். ஒரு முதலமைச்சர் பொதுத்துறை ஆட்சியில் சட்டம் ஒழுங்கு ஹோம் டிபார்ட்மெண்ட் என்று 5 துறைகளை உங்கள் கீழே நீங்கள் வைத்திருக்கிறீர்கள். தலையாய துறைதான் இந்த காவல்துறை. இந்த காவல்துறையை உங்கள் கட்டுப்பாட்டுக்குள் வைக்காமல் உங்கள் குடும்பத்திலே இருக்கிற 6 அதிகார மையத்தின் மூலம் ஒருவர் சபரீசன் கட்டளையிடுகிறார். அடுத்து உங்களுடைய செல்வந்த புத்திரன் உதயநிதி ஸ்டாலின் அதை மறுத்து கட்டளையிடுகிறார். அடுத்து நாடாளுமன்றத்தினுடைய உறுப்பினராக இருக்கிற உங்கள் தங்கை காவல்துறைக்கு கட்டளையிடுகிறார். ஒரு அதிகார வர்க்கத்தில் முதலமைச்சரை கட்டளையிட்டால் காவல்துறை அதனை ஏற்று திறம்பட காவல் பணியை செய்திருக்கும். உங்கள் குடும்பத்தினுடைய பிடியிலே சிக்கிக்கொண்டு 6 அதிகார மையத்தில் இருக்கிற காரணத்தினாலே சட்டத்தினுடைய ஆட்சியை உங்களால் நிலைநிறுத்த முடியாமல் போயிருக்கிறது. உங்களுக்கு உடல் நலன் ஒத்துழைக்கவில்லை என்றால் மக்களை காப்பாற்றுவதிலே நலனை அக்கறை இல்லை என்று சொன்னால் நீங்கள் இந்த மக்களை கொன்று குவித்த காரணத்திற்காக உடனடியாக தார்மீக பொறுப்பேற்று தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக இருக்கிற பொம்மை முதலமைச்சர், சட்ட ஒழுங்கை காப்பாற்ற தவறிய திறனற்ற முதலமைச்சர் ஸ்டாலின் உடனடியாக பதவி விலக வேண்டும். இல்லை என்றால் தமிழ்நாட்டு மக்கள் வெகுண்டெழுந்து நீங்கள் பதவி விலகும் வரை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய போராட்டம் தொடரும். உங்களுடைய கூட்டணியிலே அங்கம் வகித்துக் கொண்டிருக்கிற வலது கம்யூனிஸ்ட், இடது கம்யூனிஸ்ட், காங்கிரஸ் பேர் இயக்கம் இருக்கிற தலித்தினுடைய தலைவன் என்று சொல்லிக் கொள்கிற விடுதலை சிறுத்தை கட்சியுடைய தலைவன் திருமாவளவன் போன்றவர்கள் வாய்மூடி மௌனியாக இருக்கிறார்கள். அவர்களுக்கு மக்களை பற்றி கவலை இல்லை. தன்னுடைய கட்சியிலே வெற்றி பெறுகிற எண்ணிக்கை தான் முக்கியம் என்பதிலே கண்ணும் கருத்துமாக இருந்து இன்றைக்கு உங்கள் கூட்டணி கட்சியில் இருக்கிறவர்கள் மக்களுடைய நலனுக்காக குரல் கொடுக்காமல் கள்ளக்குறிச்சியில் இருக்கிற, கருணாபுரத்தில் இருக்கிற ஆதிதிராவிட பகுதி மக்கள் வாழுகிற பகுதியில் ஒரு ஏழை ஒருவர் இறந்து விட்டார். துக்கத்தை விசாரிக்க சென்ற உறவினர்களிடத்திலே கள்ள சாராயத்தை விஷ சாராயமாக மாற்றிய அந்த சாராயத்தை அருந்திய காரணத்தினால் முதலிலே ஒருவர் இறக்கிறார். வயிறு எரிகிறது, கண் பார்வை முற்றுகிறது என்று சொல்லி மருத்துவமனையிலே சேர்க்கிற போது உங்களுடைய குடும்ப மக்கள் நல்வாழ்வு குடும்ப நலத்துறையும் மாவட்ட நிர்வாகமும் அதை தடுத்து நிறுத்திருக்க வேண்டும். மாறாக முதலமைச்சர் அலுவலகத்திலிருந்து ஒரு தாக்கீது வருகிறது. நீங்கள் சாராயம் விஷ சாராயம் அருந்திய காரணத்தினாலே தான் அவர் இறந்தார் என்று சொல்லிவிடாதீர்கள், என் ஆட்சிக்கு கெட்ட பேர் வந்துடும், திராவிட மாடல் ஆட்சி என்று பொய்யான செய்திகளை ஊடகங்கள் பரப்பிக் கொண்டிருக்கிற இந்த வேளையில என்னுடைய ஆட்சியில கஞ்சா, பிரவுன் சுகர் போன்ற பொருள்கள் நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமாக புழக்கத்தில் இருந்து கொண்டிருக்கிறது. அதிலே மேலும் ஒரு படியாக விசாசாரியம் குடித்த காரணத்தினால் தான் இவர் இறந்தார் என்ற செய்தி ஊடகங்களிலே வந்தால் என் ஆட்சிக்கு கெட்ட பேர் வந்துவிடும் என்று மாவட்ட நிர்வாகத்தில் இருக்கிற மாவட்ட ஆட்சியருக்கு முதலமைச்சர் அலுவலகத்திலிருந்து ஒரு தாக்கீது வருகிறது. இவர் உடல் வயது முதிர்ந்த காரணத்தினால் இறந்து விட்டார், வயிற்று போக்கினால் இறந்து விட்டார் என்று பத்திரிகையாளர்களை சந்தித்து மாவட்ட ஆட்சியரை நீங்கள் வலியுறுத்துங்கள் என்று சொல்லிய காரணத்தினால்தான் அடுத்தடுத்து துக்க நிகழ்ச்சிக்கு சென்ற அந்த ஏழை எளியவர்கள், விவசாய பெருங்குடி மக்கள், கூலி தொழிலாளர்கள், உறவினர் துக்கத்தை தாழாமல் உங்களுடைய காட்டு தர்பார் ஆட்சியில மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு பின்புறம் காவல் நிலையத்திற்கு அருகில் இருக்கிற கருணாபுரம் பகுதியில் இருக்கிற ஏழை எளியவர்கள் அந்த கள்ளச்சாராயத்தை அறிந்திருக்கிறார்கள். மெத்தனால் என்று கூடிய அந்த கெமிக்கலை சேர்க்கிற போது கள்ளச்சாராயம் விஷ சாராயமாக மாறி 70க்கும் மேற்பட்ட ஏழை எளியவர்கள், தாழ்த்தப்பட்ட அந்த மக்கள் அங்கே மடிந்திருக்கிறார்கள்.
முதல் பிரஸ் மீட்டிலே மாவட்ட ஆட்சியர் சாராயம் குடித்தனால் தான் இறந்தார் என்ற ஒரு உண்மை செய்தியை சொல்லியிருந்தால் 60 பேரினுடைய உயிர் போயிருக்காது. இன்றைக்கு உங்கள் சகோதரி சொன்னாரே கனிமொழி, எங்களுடைய பொற்காலத்தின் முதலமைச்சர் எடப்பாடியோட ஆட்சியிலே சொன்னார்களே, அங்கொன்றும் இங்கொன்றும் இறந்த செய்தியை வைத்து தமிழ்நாட்டிலேதான் எடப்பாடியின் ஆட்சியிலே தான் இளம் விதவைகள் அதிகம் உருவாகி கொண்டிருக்கிறார் என்று உங்கள் தங்கை கனிமொழி சொன்னார். இன்று 70 குடும்பங்களினுடைய உயிர் பறிக்கப்பட்டிருக்கிறது. இன்னும் 50-60 பேர் அங்கே ஆஸ்பத்திரியில, ஜிப்மர் மருத்துவமனையில, சேலம் அரசு மருத்துவமனையில உயிருக்கு போராடி கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு முன்னுக்கு பிறகாக பொய்யான செய்தியை நீங்கள் பரப்பிய காரணத்தினால் இன்று நூற்றுக்கணக்கான உயிர்கள் அங்கே பறிக்கப்பட்டிருக்கிறது. இந்த நூற்றுக்கணக்கான பேர் இறந்ததற்கு நீங்கள் தார்மீக பொறுப்பேற்று, என்னால் ஆட்சி நிர்வாகத்தை சரியாக தர முடியவில்லை, சட்ட ஒழுங்கை என்னால் பாதுகாக்க முடியாது, என் உடல்நலம் ஒத்துழைக்கவில்லை என்று நீங்கள் தார்மீக பொறுப்பேற்று ஆட்சி திறனை நடத்த முடியாத திறனற்ற பொம்மை முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களே, உடனடியாக நீங்கள் பதவி விலக வேண்டும். அடுத்து எடப்பாடியான ஆட்சி வந்து நாட்டு மக்களை காப்பாற்றுவார்கள் என்பதை இந்த நேரத்திலே நான் சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். ஆகையால் சட்டம் ஒழுங்கை காப்பாற்ற தவறிய நம்முடைய தமிழ்நாட்டினுடைய பொம்மை முதலமைச்சர் ஸ்டாலின் உடனடியாக பதவி விலக வேண்டும் என்று இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தின் மூலம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் கடுமையான கண்டனத்தை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஆதரவற்றோருக்கு ஆறுதல், முதியோர்களின் முன்னேற்றம், ஆதரவற்றோர் இல்லாத சமுதாயமே நோக்கம். பல்வேறு சுப நிகழ்ச்சிகளுக்கு ஆதரவற்றோருக்கு அன்னம் வழங்க வேண்டும் என்றால் கொஞ்சம் இங்கேயும் கருணை காட்டுங்கள்.
கோவை மாவட்டம் சுல்தான்பேட்டை பகுதியில் செயல்பட்டு வரும் பிரபஞ்ச அமைதி அறக்கட்டளை. தொடர்பு எண் 9087231110.